நம்ம சேனல்ல இது ஒரு புதுவிதமான வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேலஞ்ச் வீடியோ தான். குட்டீஸ் கூட நம்ம வந்து பண்ண போகிறோம் இந்த சேலஞ்ச் வீடியோ. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொரியன் கிம்ச்சி நூடுல்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஹாட் அண்ட் ஸ்பைசின்னு போட்டுருச்சு. பட் அந்த அளவுக்கு ஸ்பைசி இல்லை. ஸோ அதனால நான் வந்து ஒன்றே ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு ஹாட் அண்ட் ஸ்பைசி வாங்கிக்கலாம், ரொம்ப ஸ்பைசியாக இருந்தால் அவங்களால சாப்பிட முடியாது சொல்லிட்டு. ஸோ ஒன்று வந்து ரெண்டு பிளேட்க்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணி ஒன் மினிட்ல சாப்பிட வைக்கணும். யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின் அப்படின்ற கான்செப்டில் தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து இது ரொம்ப நல்லாவே அவுட்புட் வந்துருந்துச்சு. அண்ட் நடுவில் செம்ம ஃபன்னாக இவனுங்க பேசியிருப்பானுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா நம்ம சேலஞ்ச் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆள் வந்து இவன் தான். இவன் தான் வந்து செகண்ட் ஆள். ஹாய் சொல்லு ரூபி.
Hi, how are you?
Hi சொல்லு.
Hi.
வேற?
How are you?
Super. சரி, என்ன பண்ண போற இப்போ?
நான் சாப்பிட்றேன்.
என்ன சாப்பிட போற?
மேகி.
இங்கே பார்த்து பேசு.
ஆ, மேகி.
மேகியா?
ஆமா.
மேகியா அது?
ஆமா.
ஓகே, இது நம்ம வந்து ஜூஸ் வச்சுருக்கோம். இது வந்து அவன் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டான்னா நம்ம வந்து இவனுக்கு வந்து நம்ம ஜூஸ் கொடுக்க போகிறோம். அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒருத்தன் ஹாய் சொல்லு.
Hi. How are you?
வேற
How are you?
என்னடா அவன மாதிரி சொல்கிற? சரி ஓகே, என்ன பண்ண வரீங்க?
நூடுல்ஸ் சாப்பிட வரோம். சாப்பிட போகிறோம்.
நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பிட்ருவியா?
ஆ.
என்ன நூடுல்ஸ் இது?
Korean noodles, hot and spicy noodles.
இவனுக்கும் வந்து நம்ம ஜூஸ் வச்சுருக்கோம். தண்ணியும் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் வந்து தண்ணி வந்து இவங்களை குடிக்கக்கூடாது. ஸோ நம்ம டைமிங் செட் பண்ணி இவங்க சாப்பிட போகிறாங்க. இவங்ககிட்ட ஒரு ஸ்பூன் கொடுக்க போகிறோம். அவங்ககிட்டயும் ஒரு ஸ்பூன் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒன் மினிட் டைமர் செட் பண்ண போகிறோம். ஒன் மினிட்ல அவனுங்க வந்து சாப்பிடணும். ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டைமர் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட். சீக்கிரம். ஏ ஸ்லோவாக சாப்பிடு Tarun. Forty seconds to go. காரமா இல்லையா?
தண்ணி காரம்.
காரமா இல்லையா ரூபி?
தண்ணி தாகடிக்குது. பாருங்க.
சாப்பிடு சாப்பிடு. ஏய் இவன் தான் அவன் வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல இவன் சாப்பிட்டான். வாவ், அவன் அப்படியே வச்சிருக்கான். இவனை பாருங்க மக்களே.
டைமரே முடிஞ்சிருச்சு. எப்படி இருந்ததுன்னு கேட்டதுக்கு என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
ஆமாம்.
அவன் ஸ்டாப் பண்ணாமல் சாப்பிட்டதுனால காரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தான். பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருந்ததுனால நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். பக்கத்தில் இருக்கவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கேம் முடிஞ்சிச்சுல, எனக்கும் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் வந்து நீ அதை காலி பண்ணாதான் உனக்கு தண்ணி ஜூஸ்ன்னு சொன்னதுனால உட்காந்து முட்டி மோதி சாப்பிட்டுட்டு இருந்தான். இவனுக்கு வந்து ஏதாவது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன் நான். எதுவும் இல்லை, காரமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இவனும் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டான். சூப்பர்டா அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் பாருங்க,
சாப்பிடு, ஃபுல்லாக சாப்பிடு.
சாப்பிடலாம்.
அவன் வந்து சாப்பிட்டாதான் நான் தண்ணின்னு சொன்னதுனால அவன் கோவத்தில் இருக்கான். எப்படிடா இருக்கு? எப்படி இருந்துச்சு சொல்லு.
நல்லா
நல்லா இல்லையா? உண்மையா சொல்லு, எப்படிடா இருந்துச்சு?
நல்லா
நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இல்லை சொல்லு, அதானே சொன்னேன்.
நல்லா
சரி தண்ணி கொடுத்துடலாம். தண்ணி குடிச்சிட்டு அவனுக்கு ரிவ்யூ கேட்போம். ஃபுல்லாக சாப்பிட்டான்.
அதேண்டா தண்ணியெல்லாம் ஊற்றிட்டே குடிக்கிற.
தண்ணி கொடுத்தா போதும்னு குடிச்சிட்டு இருந்தான். இப்போ ரிவ்யூ கேட்கலாம் வாங்க.
எப்படிடா இருந்தது சேலஞ்சு?
அழகு.
சேலஞ்சு நல்லா இருந்துச்சு. மேகி நூடுல்ஸ் எப்படி இருந்துச்சு? எப்படின்னா ஆ சத்தமா நல்லா இல்லையா?
நல்லா
அவன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னானே, நீ ஏன் நல்லா இல்லைன்னு சொல்ற? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு சொல்லுடா,
ஏதோ
என்ன ஆச்சு?
காய்மாக்கே.
சமகாரமா?
ஆமா. அல்டிமேட்டா.
வின்னாவல அவன் தான் வின்னானா, நீ அதுல என்ன நினைக்கிற? என்ன நினைக்கிற அதுல இருந்து? உன் கருத்து என்ன?
புருத்தி.
ஆ
புருத்தி.
இந்த மாதிரிலாம் பேசினா பேட் பாய்ன்னு நினைப்பாங்க.
நான்
அவன் வின்னானது உனக்கு ஓகேவா இல்லை வந்து பிடிக்கலையா அப்படி சொல்லு.
பிடிக்கல.
என்ன பிடிக்கல?
உன் மூஞ்ச பார்த்தா பிடிக்கல.
அவன் மூஞ்ச பார்த்தா பிடிக்கலையா? சரி இப்போ எதுக்கு எங்க நீ உட்காந்து பேசின்னு இருக்க?
ஜூஸ் தருவீங்கன்னு.
ஜூஸ் தருவேனா?
ஆமா.
தரமாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
அட பிடிப்பேன்.
அடம் பிடிப்பியா?
ஆமா.
யார் அது அடம்?
நான்
சரி ஓகே, நெக்ஸ்ட் சேலஞ்ச் எப்போ? ரெடியா? வேற என்ன சேலஞ்ச் வேணும் நெக்ஸ்ட்டு?
பிரியாணி சேலஞ்ச்.
பிரியாணி இது மாதிரி சீக்கிரமாக சாப்பிட்றதுக்கா?
ஆமா. இல்ல லேட்டா.
சரி ஓகே, நீ வின் ஆகல அந்த பரவாயில்ல. ஜூஸ்
ஐ சாரி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ
அடிஷன் பண்ணுங்க, மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்க, அப்புறம்
எங்க சேனல் நாங்க செஞ்ச சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ம் ஓகே, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
என்ன சொல்ல முடியல.
புரியல.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Bye bye. See you, goodbye.
Good bye. அப்போ திருப்பி வரமாட்டேன் நம்ம சேனலுக்கு. வரமாட்டேன், வரமாட்டேன் நம்ம சேனலுக்கு திருப்பி.
வருவேன்.
வருவியா? எவ்வளோ கேள்மா பண்ற? சரி, ஓகே, பாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லு.
பாய்.
எல்லாருக்கும் பாய் சொல்லு.
பாய்.
அதை ஜூஸு கீழே வச்சுட்டு எல்லாருக்கும் பாய்ன்னு கையில் ஆக்ஷன் காட்டு.
பாய் பாய். எல்லாருக்கும் பாய்.
பாய்.